அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்று இணையதளம் முழுக்கும் ஜஸ்டிஸ் ஃபார் ajithkumar அப்படின்ற வாசகங்கள் வருவதை நம்ம கவனிக்க முடிஞ்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sivagangai மாவட்டம் திருப்புவனத்தில் ஆஹ் மடப்புரம் பகுதியில் வந்து ஒரு கோயில் இருக்கு, உங்களுக்கு திரு பத்திரகாளியம்மன் கோயில் இருக்கு. அதில் பணியாற்றக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ajithkumar. அங்கு நம்ம திருமங்கலத்தை சேர்ந்த, மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த இரண்டு பக்தர்கள் வந்திருக்காங்க. ஒரு நடுத்தர வயதுத்தக்க ஒரு பெண், ஒரு வயதானவங்க வந்திருக்காங்க. இவர் செக்யூரிட்டி உள்ளவங்க வந்து, தம்பி இந்த வண்டியை கொஞ்சம் பார்க் பண்ணிடுங்க, ஏன்னா பார்க் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மா எனக்கு பார்க் பண்ண தெரியாதும்மா, நீங்க வேற நண்பர்களை வச்சு உதவி பண்ணியிருக்காப்புல பார்க் பண்ணிட்டாங்க. அவங்க சாமியுமே கும்பிட்டு வண்டியில வந்து பார்த்துருக்காங்க. அவங்க வச்சிருந்த ஆஹ் நகை காணோம். இந்த சந்தேகத்தின் பேர்ல காவல்துறை அழைத்து சென்று காவல்துறையிலே காவல் நிலையத்திலே வைத்து அவர் அடித்து கொன்றிருக்காங்க. அதாவது ஈவு இரக்கம் இல்லாமல் அவர்களுடைய உறவினர்கள், அவருடைய நண் அண்ணன், அவரோட தம்பி போன்ற அவருடைய நண்பர்கள் எல்லாம் அவங்க சொல்லக்கூடிய, அவங்க கூட ஒரு அஞ்சு பேர்த்த விசாரிக்க கூட்டி போனா பாருங்க, அவங்க சொல்லக்கூடிய அந்த விடயங்கள்லாம் பார்த்தா எப்பா அவங்களாம் ம காவல்துறையில இருக்கவங்களாம் மனித பிறவிகள் தானா, இல்ல ஆத்தாடி மிருக பிறவிகளா அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படி சொல்றாங்க. அந்த அடியா அடிக்கிறாங்க, தண்ணி கூட கொடுக்கல, மிளகா பொடியை தூவுனாங்க, அவ்வளவுக்கு இம்சை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க ஏற்கனவே இவர் இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பகுதியில வந்து மிகப்பெரிய ஒரு சென்சிட்டிவான பகுதியா போய்கிட்டு இருக்கு. அந்த இளைஞருடைய மரண நீதி கேட்டு அந்த உறவினர் ஊர் மக்கள் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இப்படி இங்கிட்டே வருவோம், அப்படியே இப்படி வருவோம். இதே வந்து சென்ற ஆட்சியில வந்து அதிமுக ஆட்சியில ஆஹ் நம்ம சாத்தான்குளம் பெனிக்ஸ் ஆஹ் மற்றும் சேராஸ் அவருடைய மரணம் வந்து தமிழ்நாடு இதே மாதிரி உலுக்கியது. அப்ப எதிர்கட்சியா இருந்த இன்று ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய இந்த திமுக அதை எப்படி எப்படி அரசு செய்ய முடியுமோ அவளை நுட்பமா அவளை தெளிவா அரசு செஞ்சாங்க. முதல் இன்றைய முதலமைச்சர் பாத்தீங்கன்னா
ஊரடங்கு நேரத்தில் மூடுவதற்கு தாமதமாக்கினார்கள் என்ற காரணத்திற்காக இப்படிப்பட்ட தாக்குதல்களை நிகழ்த்த காவல்துறையினருக்கு யார் அனுமதி தந்தது?
அப்படி க கருத்து விடுறது என்ன, அறிக்கை விடுறது என்ன, அப்படியே ஜஸ்டிஸ் ஃபார் பெனிக்ஸ் அப்படின்னு சொல்லி சாத்தான் குளத்துக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி கைது வச்சாங்க. கனிமொழி அதே மாதிரிதான், ஐயா சேகர் பாபு துணை முதலமைச்சர் எல்லாம் பாருங்க. இங்க இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே ஃபயரா இருந்தாங்க. விவாதம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. எப்படி நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அதிமுக ஆட்சியில அதுவா இதுவா அப்படின்னு. சரி, இப்ப நடந்த ஒரு நாள் காலையில இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்டா அந்த மாதிரி எவனாச்சும் விவாதம் நடத்தினானா? அதே மாதிரி இப்போ நடிகர்கள், ஆத்தாடி நடிகர் நடிகைலாம் வந்து கருத்து கந்தசாமிகளா இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில இருக்கும்போது சமூக இந்த நடிகர் நடிகைகள்லாம் வந்து அப்படி சமூக போராளிகள் அப்படியே ரத்தம் கொதிக்கும், அப்படியே ரச்சகன் மாதிரி இங்க ஏறி வரும் நாக்கலாம்பூச்சி. அதே திமுக ஆட்சி வந்துட்டா நாக்கலாம்பூச்சி செத்து போயிடும். எந்த திமுக ஆட்சியில வந்து இந்த மரணம் மட்டும் இல்லைங்க, இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு இது வரைக்கும். நீதிமன்றமே வந்து என்னங்க அவங்க ஆட்சி நடக்குது, அந்த பையன் என்ன தீவிரவாதியா இல்ல வேற வெப்பன்ஸ் எதுவும் வச்சிருந்தாப்ல அவரை இந்த மாதிரி அடிச்சு கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது காரி துப்பி இருக்காங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியை. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, இருபத்தி நாலு மரணங்கள் நடந்திருக்கு.
இதுதான் அன்னை சீமான் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, தமிழனுக்கு திமுகவால நல்லது செய்யணும்னா திமுக என்னைக்குமே எதிர்கட்சியா இருக்கானா அல்ல மூன்றாவது இடத்துல இருக்கணும். நீங்க ஆளுங்கட்சி வச்சீங்கன்னா தமிழனை மறந்துடுவாங்க, தமிழை மறந்துடுவாங்க. அதாவது இது மட்டும் இல்லைங்க, திமுக ஆட்சி வந்ததுல இருந்து திருநெல்வேலி நம்ம பக்கத்துல தென் மாவட்டத்துல திருநெல்வேலி நினைக்கிறேன், இந்த பல்வீர் சிங் அப்படின்ற ஒரு சிறை கைதிகளை பல்ல பிடுங்கி விட்டாங்க. அவருக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. நம்ம தூத்துக்குடி விவகாரத்தை வந்து பதிமூணு பேர்த்த சுட்டு கொண்டாங்களேன்னு சொல்றோமே ஸ்டெர்லைட் விவகாரத்தை, அந்த அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுத்து வச்சிருக்காங்க திமுக அரசாங்கம். திருப்பூர்ல ஒரு காவல் அதிகாரி மதுக்கடைக்கு எதிராக போராடின பெண்கள் மீது அடிதடி நடத்துறாரு, அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து வச்சிருக்காங்க. இவங்க தப்பு பண்ணா குறைஞ்சபட்சம் என்ன பண்றாங்கன்னா திமுக ஆட்சியில பணியிடை மாற்றம் அல்லது காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றாங்க. இதை பார்த்து யாரு பயப்படுவா? சினிமா துறையில இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தா நமக்கு ஒரு கேள்வி வருது, ஏன் நீங்க திமுக ஆட்சியில் இருக்கும்போது உங்களுடைய குரல் ஓடி ஒளிஞ்சுக்கிறது, ஆட்சி அதை மற்ற கட்சிகள் ஆட்சியிலும் போது குரல் அதிகமா ஒலிக்குது, ஏன் உள்ள பணம் கொடுத்து பேச வைக்கிறாளா, இல்ல பேச இப்போதைக்கு பயப்படுற, அப்ப பேசுனது உண்மைனா ஏன் இப்ப பேச முடியல, இல்ல பையமா? அப்ப பையம்னா திமுக வந்து எவ்வளவு ஒரு பாசிச அரசுன்னு புரிஞ்சுக்கிறோங்க. ஏன்னா ரெட் ஜெயண்ட் மூவின்ற மூவி தான் வந்து இன்னைக்கு சினிமா துறையை கை வச்சிருக்கு. சினிமா துறையை சேர்ந்தவங்க ஏதாச்சும் ஏற்றி பேசணும்னா படம் வெளியிடுறதுல சிக்கல் வரும், பட வாய்ப்புகளை சிக்கல் வரும். அதனாலதான் போய்கிட்டு இருக்கு. அதே உண்மை நிலவரம். காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செயலைகள்லாம் பார்க்கும்போது காவல்துறை உங்க நண்பனா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இந்த காவல்துறை மட்டும் இல்லை, சமூகத்தில் போக்குவரத்து காவல்துறையும் வந்து இந்த ஓடி போய் பிடிக்கிறேன்னு சொல்லி விழுந்து ரெண்டு மூணு செத்தாங்க, ஒரு கர்ப்பிணி பெண்ணை முதிச்சு கொண்டாங்க, இப்படி பல செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது அதாவது திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவின் நம்பர் ஒன் ஆட்சி அப்படின்னு சொல்றாருல முதலமைச்சர். எதுலன்னு பார்த்தீங்கன்னா லாக்அப் மரணத்தில் தமிழ இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோம். ஆமா, இதுக்கு தான் பெருமைப்பட்டுக்கிறேன். நீங்க என்ன நீங்க வேற என்ன நீங்க கடை வாங்குறது நம்பர் ஒன் மாநிலமா இருக்கீங்க, சாராயம் குடி சாராயம் வசூல் வர்றது நான் முன்னூறு ஐநூறு கோடி டார்கெட் வச்சு அறுநூறு கோடி வச்சு விற்கிறீங்க, இதுல இருந்து நம்பர் ஒன் மாநிலமா இருக்கீங்க, வேற எதுல இருக்கீங்க? ஒன்றும் புரியல. திமுக இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் இருப்பாங்கல்ல, தோழமை சுத்திக்கிட்டு சிஞ்சா அடிச்சுக்கிட்டு நம்மளாம் அவங்களாம் வந்து சொல்லிக்கிறாங்க, நாங்களாம் இடதுசாரிகள், இடதுசாரி கட்சிகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த இடதுசாரினா அரசுக்கு எதிராக நிற்கிறேன் இடதுசாரி, அரசுக்கு ஆதரவா நிற்கிறேன் வலதுசாரி. இப்ப இவங்கெல்லாம் திமுக அரசு செய்யறதுக்கு ஆதரவா தானே கொடுத்துப்பட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி இடதுசாரி கட்சிகளா வருவாங்க? கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், அல்லது நிறைய இஸ்லாமிய கட்சிகளா இருக்கட்டும், திமுகவில் கூட்டணி இருக்கீங்கல்ல. ம் என்னமா ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களே, தமிழக மக்களே பாருங்க, மீண்டும் மீண்டும் இந்த தோடு தொங்கட்டியான் க பணம் கொடுத்து ஓட்டை வாங்கியிருக்கணும்னு நினப்புலேயே அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தர்றாங்க. நல்ல பாடம் புகுட்டுங்க, இல்லைன்னு வச்சுக்கிறீங்களே தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. நல்லதொரு காரணம் அரசியல் விழிப்புணர்வு பெறுங்க. முதல்ல அரசியல் விழிப்புணர்வு அடைஞ்சாதான் அந்த சமுதாயம், அதாவது மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, அது பழமொழி. நம்ம என்ன சொல்றோம், மக்கள் எவ்வழியோ அவ்வழி மன்னன் அப்படின்னு நம்ம காலத்தை நிரூபிக்கணும்.
அதை நீங்க இங்க எடுக்கிற முடிவை வச்சுதான் வருங்கால அரசியல்வாதிகளும் அத்தனை நம்ம வந்து தவறு செஞ்சா எப்படிப்பட்ட தண்டனைகள் வந்து தவறு செஞ்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உதாரணமா இருக்கணும். நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை பரப்புவோம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க. நன்றி.